என்னது, காதுல சீழ் வந்தாக்கா இதை பண்ணாலே போதுமா? அட ஆமாங்க, ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா காது வலி வந்து காதுல இருந்து சீழ் வரும். அப்படி காதுல இருந்து வர சீழ் அருவருப்பாகவும் துர்நாற்றமாகவும் இருக்கும். இப்போ அதே மாதிரியே எங்க பையன் ஒருத்தவனுக்கு காதுல இருந்து சீழ் வருதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னான். அதுக்காக நானும் எங்க ஆயா வீட்டுல இருந்து மருள் கற்றாய செடியை உடச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இதே பாருங்கடா, இது பேர் தான் மருள் கற்றாய செடி. இந்த மருள் கற்றாய செடியை அந்த காலத்துல எங்க தாத்தா பாட்டிங்கெல்லாம் காது சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு மருந்தா பயன்படுத்தினாங்க. இப்போ நானும் இந்த செடியை வச்சு தான் தம்பிக்கு காதுல இருந்து வர சீழை சரி செய்ய போறேன். சரி வாங்கடா, அந்த ட்ரீட்மெண்ட்டை உங்களுக்கும் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல எங்க பசங்களை கூட்டின்னு கிளம்பிட்டேன். முதல்ல இது மாதிரி கொஞ்சமா மருள் கற்றாயை எடுத்து இது மாதிரி ஒரு விளக்கை ஏற்றி அந்த அனல்ல காமிக்கணும். அதை இது மாதிரி காமிக்கும் போது அந்த அனல்ல கருகி நல்லா வதங்கி போயிடும். அந்த நெருப்புல வதங்கின மருள் கற்றாய செடியை எடுத்து ஒரு மிதமான சூட்ல தம்பிக்கு எந்த காதுல வலி இருக்குதோ அந்த காதுல புழிஞ்சு விட ஆரம்பிச்சேன். இது மாதிரி புழிஞ்சு விடும் போது எந்த காதுல வலி இருக்குதோ அந்த காதுல ஒரு 3 சொட்டு இல்லைன்னா ஒரு 4 சொட்டு புழிஞ்சு விட்டாலே போதும். எப்படிப்பட்ட காது வலியா இருந்தாலும் சரியா போயிடும். அது மட்டும் இல்லடா, இதை பயன்படுத்தினாக்கா காதுல இருந்து சீழ் வடிதல், காது அடைப்பு கூட சரியா போயிடும். இனிமே உங்களுக்கும் காது சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, இது மாதிரி மருள் கற்றாய செடியை அனல்ல காமிச்சு காதுல புழிஞ்சு விட்டாலே போதும். உங்களுக்கும் காது சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையுமே வராது. எங்க பையன் ஒருத்தவன் எப்பனா ஒரு டைம் எனக்கும் தான் ப்ரோ காது வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு நானும் ஒரு மருள் கற்றாய செடியை எடுத்து அனல்ல காமிச்சு தம்பியோட காதுல புழிஞ்சு விட்டுட்டேன். நீங்க உங்களுக்கு இது மாதிரி காது சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்தாக்கா என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா ஒரு லைக் போட்டுட்டு போங்க.